நாம எந்த ஜாதியில பிறந்திருந்தாலும் அதுக்கும் நம்ம படிச்சு மேலே போறதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நம்ம வீட்டில் அப்பா அம்மா வந்து எவ்வளவு பொருளாதார சூழல்ல கஷ்ட வறுமையில கஷ்டப்பட்டாலும் அதுக்கும் நாம படிச்சு மேலே போறதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நமக்கு வந்து உடுத்துறதுக்கு நல்ல உடை இல்லைனாலும் அதுக்கும் நம்ம படிச்சு நல்லா மேலே போறதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நமக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம் அப்படின்னாலும் அதுக்கும் படிச்சு மேலே போறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த கல்வி என்பது இதற்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. அந்த கல்வியை நாம் அடைவதற்கு நமக்கு தேவையான அடிப்படையான ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பீர்கள் நான் வேறு ஏதோ ஒன்று சொல்வேன் என்று. ஆனால் அதற்கான அடிப்படையான விஷயம் என்னவென்றால் ஒழுக்கம், ஒழுக்கம், ஒழுக்கம். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் வந்து வாழ்க்கையில ஒழுக்கமா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நிச்சயமா நம்மளுடைய லைஃப் வந்து நம்ம நிச்சயமா மேல போய்கிட்டே இருப்போம். நம்மளையும் அறியாமல் நாம் நிச்சயமாக முன்னேறி கொண்டே இருப்போம். யார் ஒழுக்கம் ஒரு ஒருவரிடம் ஒருவரிடம் ஒழுக்கம் இருக்கிறதோ அவனிடம்தான் அறிவும் இருக்கும். ரொம்ப பெரிய அறிவாளி ஒருத்தன் ஒழுக்கமா இல்லைன்னா அவன் பேசுறதை யாரும் திரும்பி நின்று கேட்க போறதும் கிடையாது. அதனால இந்த படிக்கிற காலத்துல நம்ம வளர்த்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், அறிவை விட நாம் ஒழுக்கத்தை தான் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒழுக்கம் எங்க ஆரம்பிக்கும்? வீட்டிலேருந்து ஆரம்பிக்கும். பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிதல். முதல்ல அப்பா அம்மா சொல்றதை வந்து கேட்கறது. நம்மளால அப்பா அம்மாவுக்கு டார்ச்சர் இல்லாம பாத்துக்கணும். படிக்கிறதே பதினோராம் கிளாஸ் இருக்கும். ஆனா அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாரு, கூலி வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அவர்கிட்ட போய் பைக் வாங்கி கொடுப்போம் கே கொடுங்கன்னு கேட்பான். பைக்கும் ஒன்றரை லட்சத்துக்கு வாங்கினா பத்தாது, மூணு லட்ச ரூபா பைக் எனக்கு வேணும்னு கேட்பான். இது வந்து தேவையே இல்லாம நம்ம பெற்றோர்களை நம்ம வந்து கொடுமைப்படுத்துறது. அவங்க நம்மளை படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். இதுல போய் அவங்களுக்கு வந்து நீங்க எனக்கு அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அவங்கள கொடுமைப்படுத்துறது. அவங்களுடைய பேச்சு கேட்கறது கிடையாது. ஏன் இவ்வளவு நேரம் காலையில தூங்கிட்டு இருக்க அப்படின்னா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓ வேலையை பாரு, நான் எந்திக்கிறப்ப எந்திப்பேன்னு சொல்லி பத்து மணிக்கு ஒன்பது மணிக்கு கொட்டாய் விட்டு எந்திப்பாங்க. ஆனா ஒழுக்கம் என்பது வந்து வீட்டுல தான் நம்ம முதல்ல வந்து ஆரம்பிக்கணும். அதற்கு அடுத்து அது வந்து பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்துல வந்து ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடக்கணும். ஆசிரியர்கள் சொல்றதை கேட்கணும். நான் வந்து கீழ்ப்படிந்துன்னா அடிமையா இருக்கணுங்கிற அர்த்தத்துல சொல்ல வரல. நிச்சயமாக நம்மளை போல பல மாணவர்களை பார்த்தவர்கள், நம்மளுடைய வா வாழ்க்கைக்காக அவர்கள் வந்து காலம் பூரா வந்து பாடுபடுறவங்க, நம்ம பிள்ளைங்க நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவங்க நம்மளை வந்து வந்து அறிவுரை சொல்வார்கள். அந்த அறிவுரைகளை நாம் கேட்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். ரொம்ப டிசிப்ளின்டா இருக்கணும். நீங்க உங்க ஊர்ல நல்ல நிலையில இருக்கக்கூடிய பசங்க யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய சொந்தக்காரங்க மத்தியில எடுத்து பாருங்க. அவங்க பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது எப்படி இருந்தாங்கன்னு பாருங்க. நிச்சயமா அவங்க ரொம்ப ஒழுக்கமான பையங்களா தான் இருந்திருப்பாங்க. அப்படி ஒழுக்கமா இருக்கக்கூடிய ஒரு பையங்களால தான் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கு.